வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துருக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு பத்தே முக்கால் ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பத்து கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டரில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. இந்த தென்னங்கன்றுக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு ஒரு அஞ்சுக்குள்ளே இருக்குங்க. எல்லாமே கரெக்டான இடைவெளி விட்டு தான் வச்சுக்கிறாங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா மூணு போர்வெல்லுங்க, ஒரு தனி கிணறு வந்துடுங்க. அது போக பார்த்தீங்கன்னா நாலு ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஹெச்பிங்க. எல்லாமே நாட்டு மரங்க. மரம் பாருங்க நல்லா காப்பு இருக்குதுங்க. ஒரு நாலு டு அஞ்சுக்குள்ளே இருக்குங்க வயசு. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் பாயாதுங்க. இந்த தோப்புக்கு பக்கத்துல எல்லாம் பாயுங்க, இந்த பூமிக்கு பாயாதுங்க. இதே கிணறுங்க, தனி கிணறுங்க, மூணு போர்வெல்லுங்க. தண்ணி பாருங்க மேலாலே இருக்குது. மொத்தம் மூணு போர்வெல்லுங்க, நாலு ஃப்ரீ சர்வீஸுங்க. எல்லாமே அஞ்சு ஹெச்பிங்க. அதுபோக வந்து தனியாக ஒரு கிணறு வந்துடுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தே முக்கால் ஏக்கராங்க. பத்தே முக்கால் ஏக்கராமே பார்த்தீங்கன்னா சு சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. சர்வீஸ் மட்டும் நாலு சர்வீஸ் வந்துருக்கு உங்களுக்கு. எல்லாமே ஃப்ரீ சர்வீஸுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசலாங்க. உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது சரி கட் ரோட்லேருந்து ஒரு நூறு மீட்டர் இருக்குங்க. நூறு மீட்டர் வராது, நூறு அடி நூற்றம்பது அடிக்குள்ளே வருங்க. ஒரு இருபது அடி தனி தடங்க. அளவு வயசு மரங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டருங்க. உடுமலைப்பேட்டை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒன்று புள்ளி நாலு கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா வந்து பத்தே முக்கால் ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமிங்க இது. நம்ம வாங்கி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணால் இதை விட காப்பு கொண்டு வந்துடலாங்க. ஏன்னா அளவு வயசு மரங்க. இப்போ தான் காப்பு காப்புக்கு வந்திருக்குதுங்க. உங்களுக்கு இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா தனி தடங்க. ஜலமூலையிலே உள்ளே போய்க்கலாம் நம்ம.
உங்களுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகளாக இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா பத்தே முக்கால் ஏக்கரா தான் கொடுப்பாங்க, பிரித்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பத்தே முக்கால் ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா நாலு சர்வீஸ் வந்துருங்க, ஃப்ரீ சர்வீஸ் மட்டுங்க. மரம் பார்த்திங்கன்னா அளவு வயசு மரங்க. தாராபுரத்துலேருந்து கரெக்டாக பத்து கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிக்கு. மண் நல்லா செம்மண் பூமியாக போச்சுங்க. அமராவதி பாசனம் மட்டும் பாயாதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குதுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. மொத்த ஏரியா பத்தே முக்கால் ஏக்கராங்க. ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க.